ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் சிவ விவேதா. இன்னைக்கு நம்ம Namakkal kavinjar v.Ramalinganaar எழுதிய எங்கள் தமிழ் பாடலுக்கான விளக்கத்தை தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்ப வாங்க பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இந்த பாடலின் ஆசிரியர் நாமக்கல் வே ராமலிங்கனார். இவரை Namakkal kavinjar என்று சொல்லுவாங்க. இவர் தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். முதலில் பால கங்காதர திலகர் போன்றவர்களின் தீவிரவாதத்தால் ஈர்க்கப்பட்ட இவர் மகாத்மா காந்தியின் கொள்கைகளால் ஆட்கொள்ளப்பட்ட பின் அறப்போராட்டத்தால் மட்டுமே விடுதலையை பெற முடியும் என்ற முடிவுக்கு வந்தவர். இவரது கவிதைகள் சுதந்திர போராட்டத்தை பற்றியும் அகிம்சை பற்றியும் இருந்ததால் இவர் காந்திய கவிஞர் என அழைக்கப்படுகிறார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் இவர். மலைக்கள்ளன், Namakkal kavinjar பாடல்கள், என் கதை, சங்கொலி உள்ளிட்ட பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது போன்ற தேசபக்தி பாடல்களை பாடிய இவர் தேசியத்தையும் காந்தியத்தையும் போற்றியவர். Namakkal kavinjar பாடல்கள் என்னும் த நூலிலிருந்து எங்கள் தமிழ் என்னும் பாடல் எடுக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது அந்த பாடலை பார்க்கலாம். அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது, கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே, அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழனும் தேன்மொழியாம். அதாவது அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் மொழி அருள் நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது. அதாவது ஒழுக்க நெறிகளை தரக்கூடியதாக இருக்கிறது எங்களுடைய தமிழ் மொழி. அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. அதாவது தமிழ் மொழியை கற்றோர் எப்படி இருப்பாங்கன்னா, பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டாங்க. அதற்காக தம்மை போற்றாதவர்களை இகழ்ந்தும் பேச மாட்டாங்க. அதை தான் எப்படி சொல்றாங்க, பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. யாராவது பொருள் தருவாங்க அப்படின்றதுக்காக அவங்கள புகழ்ந்து பேசவும் மாட்டாங்க, அதற்காக தம்மை போற்றாதவர்களை இகழ்ந்து பேசவும் மாட்டாங்க. யாரு? நம்மளுடைய தமிழ் மொழியை கற்றவர்கள். அடுத்து என்ன சொல்றாங்க, கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக. அதாவது கொல்லாமையை குறிக்கோளாகவும், அதாவது எந்த உயிர்களையும் கொல்லக்கூடாது என்பதை தன்னுடைய வாழ்நாள் குறிக்கோளாகவும், பொய்யாமையை கொள்கையாகவும், பொய்யாமை அப்படின்னு என்னது, பொய் பேசக்கூடாது என்பதையே தன்னுடைய கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும் மொழியாக எங்கள் தமிழ் மொழி விளங்குகின்றது. அடுத்து என்ன சொல்றாங்க? அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். அதாவது தமிழ் மொழியானது அனைவரிடத்திலையும் அன்பையும் அறத்தையும் ஊக்குவிப்பதாக இருக்கும். அது அச்சத்தை போக்கி இன்பத்தை தரக்கூடிய மொழியாகும். எங்கள் தமிழ் மொழியானது தேன் போன்ற மொழியாகும் அப்படின்னு ஆசிரியர் சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாரு? ஏன்னா தேன் வந்து இனிமையானது, தூய்மையானது, சுவை மிக்கது. அதை போலவே நம்மளுடைய தமிழ் மொழியும் இனிமையானது, தூய்மையானது, படிக்க படிக்க நமக்கு இன்பம் தரக்கூடியதாக இருப்பது நம்மளுடைய தமிழ் மொழி. எனவே கவிஞர் தமிழை தேனுடன் ஒப்பிடுகின்றார். இத்தகைய அருமையான பண்புகள் நிறைந்ததுதான் எங்கள் தமிழ் மொழி என கவிஞர் குறிப்பிடுகின்றார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.